ம்.
இப்போ குறைந்த உர செலவு யூரியா வந்து பரப்பளவு அதிகமான காட்டுக்கு பண்ணுறதுக்கு ட்ரிப்பு வழியாக பண்ணோம்னா யூரியா உர செலவு கம்மியாகுது. அதனால் இந்த யூரியாவை இந்த ட்ரிப்பு வழியாக விடுறதை எப்படின்னு சொல்கிறப்ப இந்த பாருங்கள். இந்த யூரியா வந்து ஒரு ட்ரம்மை வச்சு உள்ளே கொட்டிக்கணும். இந்த ட்ரம்மில் கொட்டிக்கணும் யூரியாவை. கொட்டிட்டு அதில் வந்து இந்த ஓ தண்ணி விடணும். யூரியா கேரியருக்கு தண்ணி ஓப்பன் பண்ணி தண்ணி விடணும். யூரியா நல்லா கரைஞ்சிக்கணும். இப்போ யூரியா வந்து கரைஞ்சி இந்த ட்ரம் வழியாக நிச்சாச்சு, கேட்பால் அடைச்சாச்சு. இப்போ வந்து இந்த யூரியா தண்ணி இந்த டியூப் வழியாக உறிஞ்சு திருப்பி இங்கே இந்த கேட்பாலை வந்து இப்படியே அடைச்சோம்னா உறிஞ்ச ஆரம்பிக்குது. இதை ஓப்பன் பண்ணி விட்டு இதை அடைச்சோம்னா, லேசாக அடைச்சோம்னா உரிய ஆரம்பிக்கும். பாருங்க, உரியுது பாருங்க. இதே மாதிரி தண்ணிக்குள்ள விட்டோம்னா எல்லாம் உறிஞ்சி. இதே ஒரு டியூப் உள்ள விட்டோம்னா இந்த யூரியாவெல்லாம் குறைஞ்ச யூரியா ஒரு ஏக்கரா ஒன்றே கால் ஏக்கராவுக்கு இந்த த- யூரியா சப்ளை ஆகுது. நாலு நாளைக்கு ஒரு தடவை இதே மாதிரி யூடியூப் யூரியாவை க யூரியா கரைசல், வெள்ளை பொட்டாசு, இதெல்லாம் கரும்பு வளர்ச்சிக்கு நம்ம உகந்தது. இதை கம்மியான செலவில் ஆட்கள் தேவையில்லாமல் நாமளே செஞ்சுக்கலாம். உரமும் மிச்சமாகும்.